வணக்கம். இப்போ சென்னையில் புயல் வந்து சென்னையை புரட்டி போட்டுச்சு. அதுக்கு காரணம் மிக்ஜாம் புயல் அப்படிங்கிறாங்க. வங்கக்கடலில் வந்து பெரும்பாலும் நவம்பர் டிசம்பரில் புயல் உருவாங்கிறது ஒரு குட்டி பயலுக்கு கூட தெரியும். பெரும்பாலும் வங்கக்கடலில் உருவாகிற புயல் தமிழ்நாட்டை ஒரு தாக்கு தாக்காமல் போகாது, ஏதோ ஒரு பகுதியில் ஒரு தாக்கு தாக்கிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதுவும் குறிப்பாக பார்த்துக்குங்க, அக்டோபர் முப்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியாச்சு. ராகு வந்து மீன ராசிக்கு வந்துச்சு. மீன ராசி தண்ணி ராசி. மீனை வந்து காலப்புருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாம் இடம். மீனை வந்து பட்டணத்தை குறிக்கும், பூங்காக்களை குறிக்கும், பூந்தோட்டத்தை குறிக்கும். இதெல்லாம் நிறைஞ்ச இடம் சென்னை. ஏன் புயல் வேற இடத்துல போய் நாகப்பட்டினம் சைடோ தூத்துக்குடி சைடோ பாதிச்சிருக்கலாம், ஆனால் அங்கே பாதிக்காது. இப்போ ராகு பெயர்ச்சி ஆனவனே ஒரு போட்டு போட்டிருக்குது சென்னையை. அடுத்து ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசியில் இன்னொரு சென்னையை புயல் தாக்கும். அப்போ இது எப்போ வரும்? டிசம்பரில் வரும். அப்போ இந்த டிசம்பர் ஒரு ஆட்டம் ஆடிடுச்சா, அடுத்த டிசம்பர் சென்னை ஒரு குழு குலுக்கும். புயலாக இருக்கலாம், சுனாமியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வேளை ஒரு ஆட்டம் ஆட்டம் விடாது. வங்கக்கடலில் உருவாகிற புயல். அப்போ அந்த பட்டணம் சார்ந்த இடம் எல்லாம் கூடும் இடம். அது மீன ராசி, குருவுடைய ராசி, எல்லாம் பந்தாவாக சுற்றுவானுங்க. அது வந்து சென்னையில் தான். ஏன்னா சென்னையில் தலைமைச் செயலகம் இருக்குது, சென்னையில் தான் நோகாம் நோம்பு முறை அதிகமாக இருக்கிறாங்க, சென்னையில் தான் எல்லாமே நடக்குது. தாழ்வான பகுதியில் போகிற வீட்டை கட்டுற போகிற சென்னையில் இருக்கிறவங்க தான் யோசிக்கவே மாட்டாங்க. விலை கம்மியாக இருக்குதா வாங்கி போட்டு கட்டிடுவான், அப்புறம் தண்ணி வருதுன்னு போய் அரசாங்கத்தை குறை சொல்லுவான். கம்மியாக கிடைக்குதுன்னு வாங்கிடுவான். அது எந்த இடம் என்னன்னு கூட பார்க்க மாட்டாரு. அப்புறம் எனக்கு வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு, மாடிக்கு வந்துருச்சு அப்படிமா. அப்போ வாங்குறப்ப யோசிக்கணும், வாங்குறப்ப யோசிக்க மாட்டாங்க. எப்படியோ இடம் கிடைச்சா போதும் வாங்கிடுவாங்க. அப்போ தாழ்வான பகுதியில் தண்ணி வருங்கிறது வந்து விதி. இப்போ செம்பரம்பாக்கம் ஏரி நிறைஞ்சா திறந்து விட தண்ணி வரத்தான் செய்யும். புழல் ஏரி நிறைஞ்சு தண்ணி விட அந்த நகரத்துக்குள்ளே வரத்தான் செய்யும். இது வந்து எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி சரி பண்ண முடியாது.
இப்போ வந்து ஒரு பேஞ்ச மழை வந்து ஒரு முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே ஒரு நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் பேஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கனமழை தான். இருபது சென்டிமீட்டருக்கு மேலே போனாவே கனம கனமழை தான். அப்போ இருபது இருபது நாற்பது சென்டிமீட்டர் அடிச்சிருக்குது. அப்போ சென்னை என்ன, எத்தாம் பெரிய கவர்மெண்ட்டாக இருந்தாலும், ஏன் மத்திய அரசாக இருந்தாலும், எத்தாம் பெரிய திறமையான முதலமைச்சராக இருந்தாலும் இது ஒன்றும் செய்ய முடியாது. என்ன காரணம்? அந்த தாக்கிற புயல். அப்போ வங்கக்கடலில் உருவாகிற புயல் பெரும்பாலும் சென்னை ஒரு குழு குழுக்காம போகாது. இது வரைக்கும் நம்ம கண்டது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் இதே மாதிரி குழு குலுக்கலாம், இதை விட அதிகமாக கூட வரலாம், எதிர்பாருங்கள். தண்ணி ராசியில் ராகு வந்தால் தண்ணியால் பிரச்சனை, காற்று ராசியில் ராகு வந்தால் சுவாச பிரச்சனை. அப்போ மிதுனத்தில் ராகு இருந்து ரிஷபத்துக்கு வரக்குள்ளார கொரோனா வந்துச்சா? அப்போ ராகு எங்கெங்கே மாறுறாரோ அவருடைய வேலை செஞ்சிருவார். அப்போ நெருப்பு ராசியில் இருந்தார் ராகு, அப்போதான் ரஷ்யா உக்ரைன் போர் வந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் பாருங்க, ராகு பகவான் எங்கே வர்றாரோ அங்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேலை செஞ்சுட்டு போயிடுவார். ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டம், கேது வந்து சுருக்கி செய்வார். அப்போ பிரம்மாண்டமான இடங்கள் எங்கே இருக்குதோ அங்கே ஒரு ராகு ஒரு ஆட்டம் காட்டிட்டு போயிடுவார். பாம்பு படம் எடுத்து ஆடும், அந்த ஆற்றில் மெய் மரத்தை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் ராகு. அப்போ ராகு பகவான் அடுத்து ஒன்றரை வருஷம் இருப்பார். கண்டிப்பாக அடுத்த டிசம்பரில் வரைக்கும் இருப்பார். ஏன்னா அக்டோபர் மாதிரி இருக்கார். அடுத்த அக்டோபர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் வரைக்கும் இருப்பார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் வரைக்கும் இருப்பார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இதில் மாட்டும், ஒரு ஆட்டை ஆட்டிடும். அடுத்து கும்பராசிக்கு வருவார். அப்போ அது வரைக்கும் ஒரு தண்ணியால் பிரச்சனைகள் இது உலகம் ஃபுல்லாக இருக்கும். இப்போ தமிழ்நாட்டை தாக்கி இருக்குது, இனி உலகம் ஃபுல்லாக வரலாம். இது வந்து ராகு பகவான் நீர் ராசியில் இருக்கிறப்ப செய்கிற ஒரு பெரிய பயமுறுத்தல் வேலை. பாம்பை கண்டா படையே நடுங்கும்பா, அந்த மாதிரி தான் தண்ணியை கண்டாலும் நடுங்கினாங்களா? அப்போ சென்னையில் நடுங்கித்தான் ஆகணும். ஆட்சியே ஆட்டங்காட்டுற அளவுக்கு போயிட்டு இருக்குது. என்ன காரணம்? பகவான் ராகு பகவான் வந்து எல்லாத்துக்கும் மேலானது. உலக கிரகங்களே வலிவானவர்கள் ராகு கேது. ஆனால் கேதுவை விட ராகு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் அதிகமாக செஞ்சிருவார். ஏன்னா யாவம் யாவ நினச்சி பார்க்கணும். இப்போ சுனாமியை நினச்சி பார்க்குறோமா?
எத்தனை புயல்கள் வந்திருக்கு நினச்சி பார்க்குறோமா? நாற்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி வந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குன்னு சொல்கிறோம். அப்போ நாற்பத்தேழு வருஷம் ஞாபகப்படுத்துறாரா? அப்போ ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு. அப்போ நாலாவது வருஷம், நாலாவது இது சுற்று ராகு. அப்போ அதுக்கு முதல்ல ஒரு ஆட்டம் ஆட்டியிருக்கிறாரு. அதே இதே டயத்தில் சென்னை தான் ஆட்டியிருக்கிறாரு. அப்போ நாற்பத்தெட்டு வருஷம் முதல்ல ஆட்டினாரு, இப்போ ஆட்டுறாரு. அப்போ இந்த வருஷம் நாற்பத்தி ஏழாவது வருஷம், அடுத்து நாற்பத்தெட்டாவது வருஷம் ஒரு ஆட்டை ஆட்டாமல் ராகு பகவான் ஓய மாட்டார். அப்போ சென்னை வாசிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அதுவும் குறிப்பாக அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் கவனமாக இருந்துக்குங்க. இதை விட தாக்கலாம் அப்படின்னு வந்து ஜோதிட ரீதியாகவும் இருக்குது, ஆன்மீக ரீதி ஆன்மீக ரீதியாகவும் சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை வந்து காணாமல் போயிடும், இலங்கை காணாமல் போயிரும் சொல்கிறாங்க. அது போகுதே இல்லை ரெண்டாவது விஷயம். ஆனால் ஒரு தாக்கத்தை எதிர்பார்க்கலாம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நன்றி, வணக்கம்.